வணக்கம், உங்கள் மீனவன். நாளைக்கு நம்ம உங்கள் மீனவன் கடைக்கு வர்ற மீன்கள் பேக்கிங் தான் எல்லா வேலையும் எப்படின்னு சொல்கிறத பார்க்க போறீங்க.
அடுக்கி விட்டா போதும், பிடிக்காதோ? பிடிச்சிடும். இறாலு, ஒயிட் இறாலு, மத்தி, கண்ணு, நெத்திலி. அங்கே வச்சா போடுறேன், கேட்டுக்கோ. மத்தி போட முடியல. அப்படியே ஒரு 15 பேர் வரலாம்.
சொல்லுங்க ப்ரோ.
அப்படியே ஃப்ரெஷ்ஷான நெத்திலி இப்போதான் வந்திருக்கு. எல்லாம் நம்ம கடைகளுக்கு வந்து ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு. சனி ஞாயிறு எப்படின்னா போய் வாங்கி சாப்பிடுங்க. டேஸ்டா இருக்கு. மத்தி சி நெத்திலி, மத்தின்ற மாதிரி நெத்திலி.
நெத்திலி. அவ்வளோ சைஸை பாருங்க.
இல்லை, பெங்களூர்.
பாருங்க, டீ பிரேக்கா?
Tea break. கடுமையான களைப்புக்கு அப்புறம் ஒரு சின்ன டீ குடிச்சா.
கடுமையான உழைப்புக்கு அப்புறம்.
அதே ஒண்ணு திட்டது கண்ணு தின்னது.
தம்பி கை வெட்டிடுறேன்.
ஏய், இங்க டீ எங்கயா?
டீ ஊத்துங்களா? டேய்.
டீ ஊத்துனு வடை.
அப்படியே வடைய ஆளுக்கு 10 15 அள்ளிட்டு போறானுங்கடா. ம்.
சட்னி இல்ல. யாராவது ஊத்தவா? டீ ஊத்துங்க. டீ ஊத்துனா டீயும் காணாம போகுது, வடையும் காணாம போகுது.
ஒரு வடை ஒரு மனசார எனக்கு ஒரு வடை கூட தராம காலி பண்ணிட்டாங்க. ஒன்னா வாழை மீன். ஆ, ஆளைய பார்க்க முடியாது. கண்ணயிலை முழுச்சான்.
நம்ம பக்கத்து ஊர்களில் ஒரு சில பேர் ஸ்டால் போட்டு கடை வச்சிருப்பாங்கல்ல, அவங்க வந்து ஃப்ரெஷ்ஷான மீனுக்கு நம்மள்ட்ட வந்து செலக்ட் பண்ணி எனக்கு இந்தந்த மீன் எங்கள் ஏரியாவில் நல்லா சாப்பிடுவாங்கன்னு அதுகளை வாங்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க என்னென்ன மீன் வாங்கினாலும் அவங்களுக்கு பில்லை போட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி, சப்போஸ் இப்போ இதே மீன் வேணும்னு நினைக்கிறவங்க, இப்போ நீங்கள் வர்றவங்க வந்துட்டாங்க, அடுத்தவங்களுக்கு வேணும்னு நினைக்காங்கன்னா என்ன பண்ணுறது?
ஆமாம், வீடியோ பார்க்குறீங்கல்ல, உங்களுக்கும் தெரியும்ல. அப்போ இப்படியும் பண்ணுறாங்களா? அவங்க கடைகளுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம தனியாக ஒரு சின்னதாக ஒரு கடை வச்சுருந்தா கூட அவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அதே தரமான மீன்.
ஒரு பாக்ஸ் எடுக்கிறாங்க.
இப்போ இவங்க அதுக்கு தான் வந்திருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், அதுதான் வந்திருக்காங்க. 10 கிலோனாலும் சரி, 20
இவங்க காளையார் கோயில் வந்திருக்காங்க.
ம்
புதுக்கோட்டை, சிவகங்கை, மானாமதுரை, சென்னையில் நிறைய பல இடத்துல.
ம் இந்த இவங்களும் வந்திருக்காங்கண்ணா.
அதாவது நம்ம ஃப்ரான்ச்சைசி கடையை தாண்டி அவங்களா சின்ன சின்ன கடை வச்சுருக்காங்க. வெறும் 30 கிலோ 40 கிலோ கூட வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க.
சூப்பர். இதே மாதிரி வேணும்னா நம்ம கான்டாக்ட் நம்பர் போட்டுருவோம்.
ஆமாம், கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். நீங்களும் இந்த மாதிரி கடை வச்சுருக்கீங்கன்னா டேரெக்டாக நம்மளை அப்ரோச் பண்ணி எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் இப்படி பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம்.
சூப்பர். நீங்கள் கடைக்கார போகிறீங்க, அங்கே போய் ஏலத்தில் அடித்து குத்திட்டு நம்ம போட்டி போட்டு வாங்குறதுக்கு ஒரு சாதகமாக வாங்கிடலாம்.
அவங்களுக்கும் சௌகரியமாக நம்ம முடிச்சு கொடுத்துடலாம்.
என்ன சித்தப்பா பண்ணுறீங்க?
வரிதால புறத்தை எடுக்க பூச்சிரால இருந்து வரிதால தெரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இதில் தெரிக்கிறீங்க என்ன?
ஆமாம், இது பூரா பூச்சிறாள்.
அது வந்து டைகர்.
இது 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 வந்து வரிறாள்.
ம் இதை விட இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி.
ஆமாம், இது தனித்தனியாக எடுத்து இது ரேட்டு கூட. இது ரேட்டு கொஞ்சம் கம்மி.
கம்மி.
ஆமாம்,
அதனால் அதை பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மேலே ஒன்று கிடக்கு பாருங்க. ம்
இது போட்டால் நமக்கு ரொம்ப வேற
இப்போ எல்லோரும் வந்து டீ பிரேக்கு விட்ருக்கு. அந்த பிரேக்கில் நேரத்தில் நம்ம அப்படியே இப்போ வந்து நமக்கு இந்த மாதிரி ஸ்குட்டு கிடைக்கிறதுல ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க, ஃபாரின் ஏற்றிடுவாங்க. நம்ம அதையெல்லாம் நம்ம உங்கள் மீனவன் கடைக்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம கேட்பாங்க, நம்ம கடை ஓப்பனிங்லாம் போகும்போது கேட்பாங்க, எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கனவாக வரமாட்டேக்கே அப்படின்னு. அதுக்காண்டி தான் இப்போ நம்ம கடைக்கு வந்து அப்படியே பேக் பண்ணுறோம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. சும்மா இதோடைய கறி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரத்தம் இல்லாத ஒரு கடல் மீன் வைங்களேன், அது யாருனாலும் சாப்பிடலாம். என்னைய பொறுத்தளவுக்கு ரொம்ப டேஸ்டானது. கொஞ்சம் விட்டா இந்த பாருங்க, இந்த வண்டியில் கொண்டு வந்தால் வாங்கிட்டு போகிறாங்கண்ணா. இதானா உங்கள் வண்டி தானா அது? தும்பு மாதிரி போச்சு. நீங்கள் இதில் ஃபுல்லாக இந்த பாக்ஸ் ஃபுல்லாக நம்பர் எழுதியிருக்கிற பார்த்துருப்பீங்க. இந்த நம்பர் எழுதியிருக்கிறலாம் ஒவ்வொரு கடை, இத்தனாவது கடைக்குள்ளே பாக்ஸ் இது அப்படின்னு சொல்லி நம்ம அப்படியே நோட் பண்ணி வச்சுருப்போம்.
தம்பி மரியதாஸ் வந்து கருவாடை இது பண்ணிக்கிட்டு இருக்கான். கருவாடு வந்து இப்போ இது எந்த ஊருக்குடா?
கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரிக்கு வந்துக்கிட்டு பேக்கு. இப்போ கருவாடு வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்கன்னு வைங்களேன், உங்கள் மீனவன் கருவாடு. நீங்கள் இந்த கருவாடு நம்பரையும் போடுறேன். இந்த நீங்கள் ஐலோவிலையும் ஆர்டர் போட்டுக்கலாம். அந்த இருக்கு பாருங்க, இந்த இதில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். சரி உள்ள அப்படி வை. ஸ்டார்ட் டேப்படி. கருவாடு வந்து நம்மளே ஓனாக தயாரிக்கிறோம். எங்கேயுமே வாங்கி இது பண்ணலை, நம்மளே ஓனாக தயாரிக்கிறோம். திருக்க கண்டம். அப்புறம் வந்து பாருங்கள், பெரிய பெரிய மீன், அப்புறம் வஞ்சரம், வெள்ளை மீன், எல்லா கருவாடுமே இங்கே, நெத்திலி கருவாடு. அப்புறம் வந்துக்கிட்டு உங்களுக்கு வந்து இந்த பிரான் இறால் கருவாடு வேணும்னாலும் இருக்குது. பாருங்கள், இறால் கருவாடுனாலும் எல்லாமே நாம் எல்லாமே ஓனாகவே தயாரிக்கிறோம். இந்த மாதிரி நம்ம நீங்கள் ஆர்டர் வேணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம கடை இருக்கிற இடத்துல கேட்டீங்கன்னா கூட இந்த மாதிரி நாங்கள் பாக்ஸ் போட்டு அனுப்பிடுவோம் உங்களுக்கு. நீங்கள் கடையில் போய் கூட எடுத்துக்கிடலாம்.
சேலம், கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர் எல்லாமே இதெல்லாம் போகுது. தருமபுரி எல்லாமே இதெல்லாம். இங்கிட்டு ஒட்டியாச்சு. சென்டர்ல ஓடுங்க.
கீழே கீழே சென்டர் ஒரு ஆள் படி.
இதில் இருக்கிறதுலாம் கருவாடு.
சரிங்க.
அண்ணே, இதை வந்து எடுக்கவே முடியாததை வந்துச்சு. அது லேட்டாக எடுக்கிறத வந்து
எல்லாமே அந்த வண்டி தான்.
ஆ எல்லாம்.
ஆ. ம்.
ஏய், இதை ஏத்தணும்டா.
ஒரே கண்ணேறு பிரச்சனை மேலே பிரச்சனை நடக்குது வண்டி. அதனால ஒரு திருஷ்டியை சுற்றி போட்டுருவோம். இத்தனை வாட்ஸில் ஓடாது, எலுமிச்சம்பழத்துலடா ஓடுதுன்னு சொன்ன மாதிரி டயருக்குள்ள எலுமிச்சம்பழத்தை வச்சாச்சு. அவ்வளோ லாக்காளி போட்டுருங்க.